வணக்கம். முருங்கைகீரை சூப் தேவையான பொருட்கள்: நெய் ஒரு ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், இஞ்சி பேஸ்ட் ஒரு ஸ்பூன், நறுக்கிய வெங்காயம் பத்து, நறுக்கிய தக்காளி இரண்டு, முருங்கை இலைகள் நாலு கப், தண்ணீர் ஆறு கப், உப்பு தேவையான அளவு, மிளகு தேவையான அளவு. ஒரு பாத்திரத்தில் நெய் ஊற்றி ஜீரகம், பூண்டு, இஞ்சி பேஸ்ட் சேர்த்து கிளறி பச்சை வாசனை போகும் வரை நன்கு வதங்க விட வேண்டும். சிறிது நேரத்திற்கு பிறகு வெங்காயம் சேர்த்து பொன்னிறமாகிய பின் தக்காளியை சேர்த்து நன்றாக வதக்கவும். பின்பு அதனுடன் முருங்கைக்கீரையை சேர்த்து சிறிது நேரம் கிளறவும். முருங்கைக்கீரை வதங்கிய பின் தண்ணீர், உப்பு, மிளகு சேர்த்து நன்றாக கலந்து சிறிது நேரம் வேக விட்டு இறக்கவும். சுவையான சத்தான முருங்கைக்கீரை சூப் ரெடி. மேலும் இது போன்ற சமையல் குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.